மக்கள் இருக்காங்களே, இவங்க ரொம்பவே பாவம். ஏன்னா ரெண்டு கட்சிகளுக்கும் மாற்றி மாற்றி ஓட்டை போட்டு எவனோ ஒருத்தன் வந்து நல்லது பண்ணிட மாட்டானா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் தான் இந்த டிவிகேங்கிற புது கட்சி ஒன்று வந்துச்சு. ஸோ இந்த புது கட்சி வந்து அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, புது கட்சி வரட்டும் சரி, இவராச்சும் வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு அது போக எல்லாரும் உறுப்பினராக சேர்ந்தாங்க. ஸோ என்ன கொள்கை என்ன எதுன்னு கூட தெரியாது, எல்லாருமே வந்து உறுப்பினராலாம் சேர்ந்தாங்க. ஆனால் இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா வசனங்கள்லாம் நிறையாவே பேசினார். முதல்ல நான் யாருங்கிறத சொல்லிடுறேன். நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா டப்புன்னு ஒரு முத்திரை குத்தி இவ வந்து டிஎம்கேனுடைய கைக்கூலி அப்படின்றவானுங்க. ஸோ நான் வந்து டிஎம்கேனுடைய கைக்கூலி இல்லை, நானும் வந்து தாவாய்க்கா தொண்டன்னா என்னுடைய உறுப்பினர் கார்டை வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் டாபிக் வரேன். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதலமைச்சரை வந்து அவரும் திட்டினார். எல்லாரும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, பள்ளி குழந்தைகளை வந்து கற்பழிக்கிறாங்க, அந்த குழந்தை கத்துற சவுண்டு அப்பா அப்பான்னு அது கூப்பிடுற சவுண்டு உங்க காதுல கேட்கலையா அப்படின்னு சொல்லி அவர் வீரவசனம்லாம் பேசினார். யாரு? நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள். ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கண்ணு முன்னாடி முதலமைச்சருக்கு அந்த கற்பழிப்பு விஷயம் நடந்தது எங்கேயோ, முதலமைச்சர் சென்னையில் இருக்காரு, அந்த விஷயம் நடக்கிறது எங்கேயோ. அப்போ அதை பார்த்த விஜய் என்ன சொன்னாரு, அப்பா அப்பான்னு அந்த குழந்தை கத்துனது உங்க காதுல கேட்கலையான்னு கேட்டாரு. இவர் கண்ணு முன்னாடி இவர் காருக்கு மேல நிக்கிறாரு, கண்ணு முன்னாடி கூட்டத்துல விழுந்து கத்துறாங்க, கதறாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துனாங்க. இவர் பேசிக்கிட்டு இருந்தவர் பாதியில இறங்கி ஓடிட்டார், ஃப்ளைட்டை எடுத்துட்டு ஓடிட்டார். 3 நாள் ஆச்சு. இது வரைக்கும் எந்த அந்த TVK கட்சிக்காரங்க யாருமே போய் இது வரைக்கும் மக்களை சந்திக்கல. விஜய் 3 நாளா வீட்டை விட்டு வெளியில வரல. இவரை நம்பி இவர் பின்னாடி நம்ம போறோம். டிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், பிஜேபி அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா கட்சியும் போயிட்டாங்க. எல்லா கட்சியும் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. எல்லா கட்சியும் போய் மக்களை சந்திச்சு அவங்களால என்ன முடியுமோ அனுதாபத்தை தெரிவிக்கிறாங்க. ஸோ எப்படி சம்பவம் நடந்துச்சு என்னங்கிறத வந்து அனலைஸ் பண்றாங்க. ஆனால் இது வரைக்கும் தவெகவில் இருக்கக்கூடிய யாரும் எந்த ஒரு நிர்வாகியும் போய் மக்களை சந்திக்கல. நான் உங்க கண்ணு முன்னாடி துடிக்க துடிக்க கத்திக்கிட்டு இருக்காங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க, போட்டுட்டு ஃப்ளைட் எடுத்துட்டு பறந்து போயிட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் யாரையும் சந்திக்கல. இதுதான் வந்து நீங்க கட்சி நடத்துறது. உங்க கண்ணு முன்னாடி சாகுறாங்க, அதுக்கு வந்து நீங்க இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கல. வீட்டுக்கு போய் சேஃப் ஆனதுக்கு அப்புறம் என் மனசு வந்து நொறுங்கி போச்சு அப்படின்னு ஒரு அறிக்கை மட்டும் கொடுத்துட்டீங்க. ஒரு நல்ல தலைவன் வரமாட்டானா நம்ம பிரச்சனைகளை எடுத்து சொல்றதுக்கு அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற இருக்கக்கூடிய தலைவர்களை விட ரொம்ப மோசமான தலைவனா தான் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து இந்த சம்பவம், karur சம்பவம் வந்து எடுத்து காட்டிருச்சு. எல்லாருக்குமே வெட்ட வழியில காட்டிருச்சு. ஏன்னா துடி துடிச்சுக்கிட்டு இருக்கான். உங்களை பார்க்க வந்த கூட்டம் எல்லாமே ஒரு சினிமாக்காரனை பார்க்க வந்த கூட்டம் அப்படிங்கிறத வந்து முழுக்க முழுக்க உலகம் முழுக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா எல்லா அரசியல்வாதிகளும் போறாங்க, மக்களை பார்க்குறாங்க. அவங்க எந்த ஒரு பெர்மிஷன் கொடுக்குறாங்களா இப்போ கொடுக்கலையா அப்படிங்கிறத கூட யாருக்கும் தெரியறதில்ல. எல்லாரும் போய் மீட் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்க மக்களை பார்க்க போகணும்னா மட்டும்தான் கிட்டத்தட்ட 5000 போலீஸ் 6000 போலீஸ் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் பத்தாது. இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ் ஸ்டேஷனையும் க்ளோஸ் பண்ணிட்டு எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் லீவ் விட்டுட்டு நீங்க எங்க போறீங்களோ முடியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா உங்களை வந்து மக்களை ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கல, ஒரு சினிமாக்காரராக மட்டும்தான் பாக்குறாங்க. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். எனக்கு.